ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ் வெல்கம் டு ஷைனி மேக்ஸ் பத்தாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டில் பதினைந்தாவது கணக்கு பார்க்கலாம் நம்ம இந்த கணக்கில் ஒரு முக்கோணம் வரைய போகிறோம் அதனால் உதவிப்படத்தில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு முக்கோணம் வரைங்க இங்கே அடிப்பக்கம் பிசி இஸ் ஈக்குவல் டு ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அதாவது ஃபஸ்ட்டு தந்திருக்கக்கூடிய அளவு இந்த முக்கோணத்தோட அடிப்பக்கத்தோட அளவு சரிங்களா பிசி அப்போ எனக்கு இந்த முனை பி எழுதிக்கலாம் இந்த முனை பி இந்த முனை சி ஓகேங்களா இதோட அளவு ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் எழுதிக்கலாம் நெக்ஸ்ட்டு கோணம் ஏஇஸ் இக்குவல் டு நாற்பது டிகிரி இது பி இது சி அப்போ பேலன்ஸாக இருக்கக்கூடிய இந்த முனைக்கு ஏ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும் இதுதான் நம்மளுக்கு ஏ கோணம் எவ்வளோன்னா நாற்பது டிகிரின்னு கொடுத்துட்டாங்க இனிமேல் மற்றும் கோணம் ஏயின் இருசம வெட்டி ஆனது இங்கே இந்த இருசம வெட்டி இந்த லைன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சரிங்களா அதாவது நம்மளுக்கு நடுக்கோட்டின் நீளம் அப்படி கொடுத்திருந்தனா முக்கோணம் வரைகிறதுல ஃபர்ஸ்ட் மெத்தட் இதே இது குத்துக்கோட்டின் நீளம் கொடுத்திருந்தனா முக்கோணம் வரைகிறதுல ரெண்டாவது மெத்தட் கொஸ்டின்ல நம்மளுக்கு இரு சமவெட்டி இந்த மாதிரி கொடுத்திருந்தனா முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட் அப்போ இந்த கணக்கு முக்கோணம் வரைகிறதுல மூணாவது மெத்தட் சரிங்களா கோணம் ஏ இன் இரு சம வெட்டியானது அடிப்பக்கம் பிசிஐ சிடி இஸ் ஈக்குவல் நான்கு சென்டிமீட்டர் என டிஎல் சந்திக்குமாறு அமை முக்கோணம் ஏபிசி வரைக அதாவது ஏ கோணத்துக்கு நம்ம கோண இரு சம வெட்டி வரைஞ்சிக்கணும் இந்த மாதிரி சரிங்களா ஓகே இப்ப பாருங்க இந்த கோண இரு சம வெட்டியானது பிசி என்கிற கோட்டு துண்டுல சந்திக்கும் போது ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளிக்கு நம்ம டி அந்த மாதிரி நேம் கொடுத்துக்கணுமா ஓகேங்களா இனிமே சி டி நான்கு சென்டிமீட்டர் இது சி இது டி அப்போ இந்த ரெண்டு புள்ளிக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு தான் நம்மளுக்கு நான்கு சென்டிமீட்டர் ஓகே எழுதிக்கலாம் இந்த மாதிரி தந்திருக்க அளவை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசி வரைக அதாவது தந்திருக்க அளவை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வரையணும் சரிங்களா எப்போ மாதிரி அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம் அடிப்பக்கத்தோட அளவு ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் ஓகே அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும் சீரோவில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்புறம் ஐந்து புள்ளி ஆறுலேயும் ஒரு புள்ளி வைக்கணும் ஓகே வைக்கலாம் சீரோவில் ஒரு புள்ளி அதே மாதிரி ஐந்து புள்ளி ஆறுலேயும் ஒரு புள்ளி இப்போ இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் இப்போ இந்த புள்ளிக்கு பி இந்த புள்ளிக்கு சி அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும் இது நம்மளுக்கு ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் இதே நம்ம எழுதிக்கணும் சரிங்களா இதெல்லாம் உடனே எழுதிக்கணும் லாஸ்ட் எழுதலான்னு வச்சுட்டு இருந்தால் மறந்துடுவோம் ஓகே இனிமேல் ஏ கோணம் நம்மளுக்கு நாற்பது டிகிரி இப்போதைக்கு ஏ புள்ளியை கண்டுபிடிக்க முடியாது அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பாகைமாரி எடுத்துக்கோங்க இதை இந்த மாதிரி தலைகளை திருப்பி கரெக்டாக பி புள்ளியில் வைக்கணும் ஓகே வச்சுட்டேன் இப்போ நம்மளுக்கு கோடு இந்த வழியாக போகுது பார்த்தீங்களா அப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஜீரோ டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும் நம்மளுக்கு ஏ கோணம் நாற்பது டிகிரின்னு கொடுத்துருக்கு அப்போ இங்கே நீங்கள் கரெக்டாக நாற்பதுக்கு நேரம் புள்ளி வைக்கணும் இன்னும் இருக்குது நாற்பது அப்போ இதுக்கு நேரம் ஒரு புள்ளி வச்சுருங்க இப்போது இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும் வரைஞ்சிக்கலாம் ஓகே இந்த மாதிரி நீங்க வரைஞ்சிக்கணும் இங்க ஒரு அம்புகுறி இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு இ அப்படி நம்ம நேம் கொடுத்துக்கணும் இது நம்மளுக்கு நாற்பது டிகிரி இதே நீங்க எழுதிக்கணும் ஓகே இனிமேல் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பிஇ என்கிற இந்த கோட்டு துண்டில் பாகை மானிய கரெக்டா பி புலியில வைங்க நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் கூடம் வரைகிறதுல மொத்தமாக மூணு மெத்தாட் உண்டு அந்த மூணு மெத்தாட்லயுமே இங்கே நீங்க தொண்ணூறுக்கு நேராக ஒரு புள்ளி வைக்கணும் சரிங்களா அது மாறவே மாறாது முக்கோணம் வரைகிற மூணு மொத்த இங்கே நீங்கள் தொண்ணூறுக்கு நேராக தான் ஒரு புள்ளி வைக்கணும் இப்போ இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம் ஓகே வரைஞ்சிக்கலாமா இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும் ஓகே இப்போ இங்கே ஒரு அம்புகுறி இந்த கோட்டு துண்டுக்கு நான் எஃப் அப்படின்னு நேம் கொடுத்துக்கணும் இது நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரி சரிங்களா முக்கோணம் வரைகிற மூணு மெத்தாளிலயுமே நம்மளுக்கு படி ஐந்து வரைக்கும் சேம் அதாவது வட்டம் வரைகிறது வரைக்கும் சேம் தான் சரிங்களா அப்ப நம்மளுக்கு வட்டம் வரையணும்னா வட்டத்தோட மையம் கண்டுபிடிக்கணும் அதாவது ஓ புள்ளிய கண்டுபிடிக்கணும் அதுக்கு ஃபர்ஸ்ட் பிசி என்கிற கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரையணும் அது எப்படின்னா காம்பஸோட முனைய கரெக்டா பி புள்ளியில வைங்க இப்போ பிசி என்கிற கோட்டுல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும் உங்க விருப்பம் ஆனா கரெக்டா பாதிக்கு மேலே எடுத்து இந்த மாதிரி மேல ஒரு வில் இந்த மாதிரி மேல ஒரு வில் அதே மாதிரி கீழே ஒரு வில் வெட்டிக்கணும் சரிங்களா இப்படி இனிமே அளவை மாத்தாம சீ புளியில வைத்து இப்ப வரைஞ்ச பில்ல வெட்டுற மாதிரியான வில் இங்க அதே மாதிரி கீழே ஒண்ணு ஓகேங்களா இப்ப பாருங்க இந்த ரெண்டு வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும் அதே மாதிரி இந்த ரெண்டு பில் வெட்டும் போது இங்கே நம்மளுக்கு ஒரு புள்ளி உருவாகும் இப்ப இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா பிசி என்கிற கோட்டு துண்டுக்கு நம்ம மைய குத்துக்கோட வரைஞ்சிருவோம் சரிங்களா குத்துக்கோடுக்கு எக்ஸ் ஒய் குத்து கோடு பிசி என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இந்த புள்ளி தான் ஜி அதே மாதிரி இந்த மைய குத்து கோடு எஃப் என்கிற கோட்டு துண்டுல வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளிக்கு நம்ம ஓ அப்படின்னு நம்ம நேம் கொடுத்துக்கணும் இப்போ நம்ம மைய புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்ப காம்பஸோட முனைய கரெக்டா ஓ புள்ளியில் வைங்க இனி பென்சிலோட முனையை கரெக்டாக பி புள்ளியில் இருக்கிறது மாதிரி வைங்க சரிங்களா பி புள்ளியில் கரெக்டாக டச் ஆகுதா அந்த மாதிரி செக் பண்ணுங்கள் அதே மாதிரி பென்சிலோட முனை சி புள்ளிலேயும் தொடுதான்னு பார்க்க போகிறீங்க ஓகேங்களா ஓகே இப்போ என்ன கரெக்டாக இருக்குது நான் இப்போது ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போகிறேன் இந்த மாதிரி தான் நீங்கள வரைஞ்சிக்கணும் சரிங்களா இப்போ நம்ம வட்டம் வரைஞ்சிட்டோம் இந்த வட்டம் வரைகிறது வரைக்கும் மூணு மெத்தடுக்குமே அடுக்குமே சேம் இதுக்கப்புறம் தான் சேஞ்ச் ஆகும் இப்போ பாருங்க சி இதோட அளவு நான்கு சென்டிமீட்டர் அப்போ ஸ்கெயில் எடுத்துக்கோங்க காம்பஸோட முனையை கரெக்டாக ஜீரோல வைங்க இனி பென்சிலோட முனைய கரெக்டாக நான்கில் இருக்கிற மாதிரி வைங்க சரிங்களா நான் இங்க பென்னில் வரைகிறேன் ஆனா நீங்க பென்சிலால மட்டும்தான் வரைஞ்சிக்கணும் சிடி இதோட அளவு தான் நான்கு சென்டிமீட்டர் அப்போ காம்பஸோட முனையை இப்போ நீங்க சி புளியில வைக்க போறீங்க ஓகேங்களா சி புள்ளியில் வைங்க வச்சுக்கிட்டு பிசி என்கிற கோட்டு துண்டை வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி ஓகே இப்ப பாருங்க இந்த வில் இந்த கோட்டு துண்டில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்கே ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளி தான் நம்மளுக்கு டி புள்ளி ஓகே இனிமேல் எழுதிடலாமா சி இதோட அளவு நான்கு சென்டிமீட்டர் எழுதிக்கலாம் நான் இங்கே எழுதிக்கிறேன் ஓகே இப்போ நம்ம டி புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம் இனி இந்த வட்டத்தோட கீழ் பகுதி இருக்குது பார்த்தீங்களா இந்த பகுதி கரெக்டாக இந்த மைய குத்து கோடில் இந்த வட்டத்தோட கீழ் பகுதி வெட்டும் போது இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளிக்கு நம்ம ஐ அப்படின்னு நேம் கொடுத்துக்கணும் இப்போ டி புள்ளியையும் ஐ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம் அந்த கோடு இந்த வட்டத்தில் தொடுற மாதிரி இருக்கணும் சரிங்களா ஓகே கரெக்டாக இருக்குது இப்போ நான் கோடு வரைஞ்சிக்க போகிறேன் பாருங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் வரைஞ்சுக்கணும் இப்போ பாருங்க இதுதான் நம்மளுக்கு கோண இருசம வெட்டி இந்த கோண இருசம வெட்டி வட்டத்தோட பகுதியை தொடும்போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும் இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஏ புள்ளி இப்போ நம்ம ஃபைனலாக ஏ புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்போ ஏ புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும் வரைஞ்சிக்கலாம் அதே மாதிரி ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும் ஓகே இப்போ கொஸ்டினை கேட்ட மாதிரி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம் இனி இதில் அளவு எழுதலாம் இங்கே ஏ கோணம் நாற்பது டிகிரி சரிங்களா ஏ கோணம் நாற்பது டிகிரி இங்கே தானாகவே அமையும் வேணா நீங்கள் பாகைமணியை எடுத்து இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஏபி என்கிற கோட்டு துண்டில் கரெக்டாக ஏ புள்ளியில் பாகிமணி வைங்க ஓகே நான் வச்சுட்டேன் பாருங்க இப்போ பாருங்கள் எனக்கு கரெக்டாக இந்த கோடு கரெக்டாக நாற்பதுக்கு நேரம் போகுது தானாகவே இங்கே நாற்பது டிகிரி அமையும் ஓகே நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு இங்கே கோண இருசம வெட்டி வரைய சொல்லிருந்தாங்க அதாவது இந்த கோடு தான் நம்மளுக்கு கோண இருசம வெட்டி கோண இருசம வெட்டினா என்னென்னா கோணத்தை சரிசமமாக பிரிக்கும் இங்கே நம்மளுக்கு ஏ கோணம் நாற்பது டிகிரி அப்போ நாற்பது டிகிரியில் பாதி எவ்வளவு இருபது டிகிரி அப்போ எனக்கு இந்த கோணம் இருபது டிகிரி அதே மாதிரி இந்த கோணமும் எனக்கு இருபது டிகிரி சரிங்களா கரெக்டா இருக்கும் வேணா நீங்க பாகைமாரி எடுத்து செக் பண்ணிக்கலாம் என்கிற கோட்டு துண்டுல ஏ பாகை பாகைமாரியை வைங்க பார்த்தீங்களா கரெக்டா இருக்கு அந்த இருசம வெட்டி அந்த கோடு வந்து இருபதுக்கு நேரம் வருது ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் கோண இருசம வெட்டினா கோணத்தை இரு சமமாக பிரிக்கும் அதுதான் என்னென்னா கோண இது சரிங்களா இப்போ கொஸ்டினை கேட்ட மாதிரி முக்கோணம் ஏபிசி வரைஞ்சிட்டோம் இனி வரைமுறை பார்த்துடலாம் ஆல்ரெடி எழுதிட்டேன் ஒரு ரீட் மட்டும் பண்ணுறேன் படி ஒன்று பிசி இஸ் ஈக்குவல் டு ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன் படி இரண்டு புள்ளி பி வழியை கோணம் சிபிஇ இஸ் ஈக்குவல் டு நாற்பது டிகிரி என இருக்கும்படி பிஇயை வரைந்தேன் படி மூன்று புள்ளி பி வழியை கோணம் இ பி இஸ் ஈக்குவல் டு தொண்ணூறு டிகிரி என இருக்கும்படி பிஎஃப்ஐ வரைந்தேன் இனி படி நான்கு பிசிக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது பிஎஃப்ஐ ஓவிலும் பிசிஐ g யிலும் சந்திக்கிறது படி ஐந்து ஓவை மையமாகவும் ஓபிஐ ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைக படி ஆறு புள்ளி சியிலிருந்து பிசியில் நான்கு சென்டிமீட்டர் தொலைவில் டி என்ற புள்ளிக்கு ஒரு வில் வரையப்பட்டது படி ஏழு மைய குத்துக்கோடானது வட்டத்தை ஐ என்ற புள்ளியில் சந்திக்கிறது ஐடிஐ இணைத்தேன் இனி படி எட்டு பார்க்கலாம் படி எட்டு ஐடிஐ வட்டத்தில் ஏயில் சந்திக்குமாறு நீட்டப்பட்டது ஏபி மற்றும் ஏசியை இணைத்தேன் முக்கோணம் ஏபிசி என்பது தேவையான முக்கோணம் ஆகும் அதாவது இந்த முக்கோணத்தை நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதை அப்படியே நான் வரைமுறையை எழுதியிருக்கேன் இது உங்களுக்கு புரியும் நம்புறேன் நம்ம பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டில் இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம் அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சுருப்பேன் சரிங்களா அப்போ பாருங்கள் ஓகே இது உங்களுக்கு க்ளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்